கண்டமேனிக்கு அடிக்கிறாங்க, எதை தூக்கி எறிகிறாங்கன்னே தெரில. கடினமான நரம்புல வந்து திடீர் தடை ஏற்படுதோ அந்த இடத்துல வந்து சத்தான ஆகாரங்கள் சாப்பிடாம இருக்கும்போது நரம்பு மண்டலங்கள் வந்து பாதிக்கப்படும். பன்முக சிகிச்சைகளை வந்து ஒரு கூட்டு சிகிச்சையாக வந்து கொடுக்கும்போது ஒரு விரைவான மாற்றம் வந்து அவங்களுக்குள்ள வந்து வரும். இப்போ தொடக்கத்தில் வருது அப்படின்னாக்கா அவங்க இப்போ வந்து இஞ்சி சாறு இருக்குது.
யோகம் YouTube சேனல் பார்த்துருக்கோம் எல்லாருக்குமே இந்த பாஷாவோட வணக்கம். இன்றைக்கி நம்ம கூட வந்துட்டு திண்டுக்கல் ஆண்டனி சார் நம்ம கூட இருக்கார். அவர்கிட்ட வந்து இந்த பார்க்கின்சன்ஸ், அதாவது இந்த நடுக்குவாதம் ப்ராப்ளம் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க இல்லையா? ஒன்று கை ஆடிட்டு இருக்கும், இல்லை கழுத்து இப்படி இப்படி ஆடிட்டு இருக்கும். ஸோ அந்த மாதிரி ப்ராப்ளம் எதனால் ஏற்படுது, அப்படி வந்துட்டால் அதை வீட்டில் இருந்துக்கிட்டே எப்படி சரி பண்ணுறது, அப்படியும் சரியாகலைன்னா அதை வந்து ஆண்டனி சார் எந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாரு அப்படின்றத விஷயங்களை பற்றி தான் சார்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி யோகம் YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்றத கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க பார்க்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
சார் சொல்லுங்கள், இந்த நடுக்குவாதம் எதனால் ஏற்படுது சார்?
இந்த நடுக்குவாதம் அப்படின்றது வந்துட்டு கடந்த காலங்களில் வந்து ஒரு சில நபர்களுக்கு தான் வந்து இருந்தது. இப்போ வந்துட்டு அந்த நபர்களுடைய எண்ணிக்கை வந்துட்டு அதிகமாகிருக்கு. இது வந்து இப்போ சிறிய வயதுகள்லேருந்தே பெரிய வயது வரைக்குமே வந்துட்டு இது வந்து வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ கூட நம்மக்கிட்ட வந்து இப்போ ஒரு பேஷண்ட்டு இப்போ வந்திருக்காங்க, அவங்களுக்கு பக்கவாதம் வந்திருக்கு. பக்கவாதம் வருவதற்கு முன்னாடி வந்துட்டு அவங்க வந்து நடுக்குவாதமும் இல்லாமல் தான் இருந்துச்சு. இப்போ வந்து பக்கவாதம் வந்ததுக்கப்புறம் நடுக்குவாதமும் சேர்ந்து வந்திருக்கு. அப்புறம் இது வந்து நரம்பு மண்டலம் சார்ந்த பிரச்சனை,
ஓகே.
நியூரோ ப்ராப்ளம், அதோட மஸ்குலர் மசில்ஸ் ப்ராப்ளம், எலும்பும் நரம்பும், இது நரம்பும் தசையும் சார்ந்த பிரச்சனை, குறிப்பாக நரம்பு சார்ந்த பிரச்சனை, நரம்புகளில் ஏற்படக்கூடிய திடீர் பாதிப்பு.
ஓகே, அது திடீர்னு தான் வருங்களா?
ஆமாம், திடீர்னு தான் ஏற்படும்.
ஓகே.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடிலாம் வந்து பிள்ளைங்களை வந்து கண்ட இடத்துலையும் அடிக்க மாட்டாங்க.
ம்.
அது வழக்கமாக வந்து துளிர் குச்சிகளை வச்சு, துளிர்னாக்க இப்போ நொச்சி குச்சி இருக்கும், அது பெரிய குச்சியாக வச்சு இல்லை, சும்மா மெல்லிசானது வந்துட்டு ஒரு 2 விளக்கமாத்து குச்சி. இப்போ விளக்கமா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தென்னை மட்டை இருக்குது, அந்த தென்னை மட்டையில் இருக்கக்கூடிய குச்சிகள் ஒரு 2-3 குச்சி சேர்ந்தால் எவ்வளவு தடிமன் இருக்கும், அந்த தடிமனான ஒரு குச்சியை வச்சு தான் இந்த பிள்ளைங்களே வந்து வழக்கமாக வந்து கெண்டைக்காலுக்கு கீழே அடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க நம்ம முன்னோர். இப்போ வந்துட்டு என்னன்னா, இப்போ மக்கள் நிறையா வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னாக்கும் கண்டமேனிக்கு அடிக்கிறாங்க. எதை தூக்கி எறிகிறாங்கன்னே தெரில, எதை தூக்கி அடிக்கிறாங்கன்னே தெரில, எங்கன்னா அடிக்கிறாங்கன்னே தெரில. அப்போ அந்த மாதிரி வந்துட்டு படாத இடங்களில் படும்போது வர்ம புள்ளி, இன்னொரு விதத்தை சொன்னால் மர்ம புள்ளி. மர்மம் அப்படின்னா மறைஞ்சிருக்கக்கூடிய இடங்கள். அப்போ உடம்புக்குள்ளே வந்து நம்முடைய நாடி நரம்பு 72,000ன்னு சொல்கிறோம். இந்த நாடி நரம்பு 72,000 வந்துட்டு உங்களுக்கு வந்து ரெண்டு அங்கேருந்து பிரிச்சிடலாம். இந்த நெத்தியில் தொடங்கி இங்கிட்டு பாதியாகவும் இங்கிட்டு பாதியாகவும் பிரிச்சிடலாம். அதே போல் இங்கிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த கை இருக்குன்னா இங்கிட்டு வந்து மேல்புறம் வந்துட்டு 9,000 நரம்பு, கீழே 9,000 நரம்பு, இந்த அல்லையில் 9,000 நரம்பு, இந்த அல்லையில் 9,000 நரம்பு, அப்போது 36,000 நரம்பு. இங்கேயும் வந்துட்டு அதே கனெக்ட் ஆகும். ரெண்டு கால்லையும் அதே 36,000 36,000 நரம்புகள் வந்து கனெக்ட் ஆகும். தொப்புள் பகுதியில் 72,000 நரம்பு மொத்தமாக கனெக்ட் ஆகும். இப்போ இந்த செஸ்ட் பகுதியில் வந்து ரெண்டு பக்கமும் அதே போல் வந்து கனெக்ட் ஆகும். இதயத்தில் எல்லா நரம்பும் கனெக்ட் ஆகும். அப்புறம் தலையில் வந்து எல்லா நரம்புமே வந்து கனெக்ட் ஆகும். காது ரெண்டு காதுலையும் வந்து எல்லா நரம்பும் கனெக்ட் ஆகும். இதில் எந்த இடத்துல வந்து அவங்களுக்கு வந்து கடினமான நரம்பில் வந்து திடீர் தடை ஏற்படுதோ அந்த இடத்துல வந்துட்டு நடுக்குவாதம் வருது. இப்போ இது பார்த்தீங்க அப்படின்னாக்கும் திடீர்னு ஜெர்க்காக அந்த இடத்துல போக முடியல. இப்போ வந்து இப்போ இப்போ உங்களுக்கு வந்து கை இப்படி ஆடுது அப்படின்னு சொல்லி சொன்னாக்கும் அந்த குறிப்பிட்ட நரம்பு வந்துட்டு தடைப்பட்டுருச்சு, ரத்தம் போகிறதுக்கான முயற்சி அங்கே நடக்குது. அப்போது ஃபோர்ஸ் கொடுக்குது, ஃபோர்ஸ் கொடுத்தா அந்த இடத்துல வந்து பிளாக்கேஜஸ் ரிமூவ் ஆக மாட்டேங்குது. அந்த ரிமூவ் ஆகாதனால தான் அந்த நடுக்கம் வந்து தொடர்ந்து நீடிச்சுக்கிட்டு இருக்குது. இப்போ இதுக்கு வந்துட்டு நம்ம பல மருத்துவங்களை எடுத்து பார்த்தாலும் வந்துட்டு அதுக்கான தீர்வு வந்து கொடுக்க முடியல. ஏன்னா அந்த மர்மமான இடத்துல ஏற்படக்கூடிய கடினமான அடி, திடீர்னு ஏற்படக்கூடிய இரத்தக்கட்டு, அந்த இரத்தக்கட்டு தான் வந்துட்டு உங்களுக்கு வந்து அந்த நடுக்குவாதம். இப்போ இன்னொன்று பார்த்தீங்கன்னா ரெண்டாவது வகையில் பார்த்தீங்க அப்படின்னா யாருக்கெல்லாம் வந்து நரம்பு மண்டலங்கள் பலவீனமாக இருக்கும், சத்தான ஆகாரங்களை சாப்பிடாம இருப்பாங்க. சத்தான ஆகாரங்கள் சாப்பிடாம இருக்கும்போது நரம்பு மண்டலங்கள் வந்து பாதிக்கப்படும். அந்த நரம்பு மண்டலங்கள் பாதிக்கப்படும் போது அவங்களுக்கு வந்து நடுக்கம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஓவராக இப்போ சரக்கு அடிக்கிறவங்க அதிகமாக இருக்காங்க. இப்போ ஓவராக சரக்கு அடிச்சுக்கிட்டு இருக்கவங்க, அந்த டெய்லி டெய்லி சரக்கு அடிக்கக்கூடிய நபர்களை பாருங்கள், தனியாக அவங்கள கையை நீட்ட சொன்னாக்கா கொஞ்ச நேரம் கூட வந்து ஆட்டாமல் இருக்காது கை. இப்போ நீட்டி வச்சிங்கனாக்கா சரி கொஞ்ச நேரம் வச்சுருங்க அப்படின்னாக்கா யாருக்கெல்லாம் வந்து ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் இப்போ வச்சுருந்தா அப்படியே இருக்கணும். அப்படி இல்லைனாக்கா நடுங்க ஆரம்பிக்கும். நடுங்க ஆரம்பிச்சுனாவே அப்போ நீரோ ப்ராப்ளம் இருக்குன்னு அர்த்தம். அப்போ வந்து சத்து குறைவு, நரம்பு மண்டலம் பலவீனமாயிரும். சரக்கு அடிச்சுக்கிட்டே இருக்காங்கனாக்கா நரம்பு மண்டலம் பலவீனமாயிரும். அப்போ ஆட ஆரம்பிக்குது.
சரக்கு மட்டும்தான் காரணமாக, வேறு ஏதாவது பேட் ஹேபிட்ஸ் இருந்தாலும் அந்த நரம்பு ப்ராப்ளம் வருமா?
குறிப்பாக சத்துக்குறைன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ வந்து அதிகமாக தாம்பத்தியத்தில் உதாரணத்துக்கு ஈடுபடக்கூடிய நபர்கள் அவங்களுக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கும் அந்த நீரோ ப்ராப்ளம் கட்டாயமாக வரும்.
ம். ஓகே. ம்.
இப்போ இந்த மாதிரி வந்துட்டு நரம்பு மண்டலங்களினுடைய பலவீனம், அதனால் வரக்கூடிய நடுக்கம் அது இருக்குது. இந்த ரெண்டு வகை தான் வந்து அந்த நடுக்குவாதத்துக்கு வந்து காரணம். இந்த நடுக்குவாதத்துக்கு வந்துட்டு முதல்ல வந்து இரத்த நாளங்களில் ஏற்படக்கூடிய அடைப்புகளுக்கான மருந்துவை தான் நம்ம கொடுக்கணும்.
ம்.
இன்னொன்று நரம்பு மண்டலங்கள் பலமாகிறதுக்கான மருந்துகளை தான் கொடுக்கணும்.
ம்.
அதை தாண்டி வந்துட்டு வெளிப்புற மருத்துவம், அப்போ வந்து அவங்களுக்கு வந்து நரம்பு சார்ந்த பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு நீரோ மஸ்குலர் தெரப்பி. அப்போ வந்து நரம்பு மண்டலத்தை வந்து சீராக்கிறதுக்கு, நரம்பு தசை மண்டலத்தை வந்து சீராக்கிறதுக்காக புற மருத்துவம் வந்துட்டு கொடுக்குறோம். அதிலே இப்போ வந்து நிறையா வந்து ரிஃப்ளெக்ஸாலஜி, ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி இருக்குது, ஃபேஸ் ரிஃப்ளெக்ஸாலஜி இருக்குது, அப்புறம் வந்து நீரோ மஸ்குலர் தெரப்பி இருக்குது, அதுக்கப்புறம் டான் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து வர்மா இருக்குது.
ம்.
இந்த மாதிரி பன்முக சிகிச்சைகளை வந்து ஒரு கூட்டு சிகிச்சையாக வந்து கொடுக்கும்போது ஒரு விரைவான மாற்றம் வந்து அவங்களுக்குள்ளே வந்து வரும். இப்போ தொடக்க காலத்தில் இருக்கக்கூடிய நடுக்குவாதங்கள் அப்படின்னாக்கும் அதிகபட்சம் ஒரு மாதத்துக்குள்ளே வந்து அதை வந்து சரி பண்ணிடலாம்.
ம்.
இப்போ வந்து ஒரு வருஷத்தை கடந்து 2 வருஷம், 3 வருஷம், 4 வருஷம், 10 வருஷம் இப்படிலாம் போகுது அப்படின்னாக்கும் கட்டாயமாக ஒரு 3 முதல் 6 மாத காலத்துக்கு வந்து அவங்களுக்கு வந்து மருத்துவம் வந்து தேவைப்படும்.
ம்.
இதில் வந்து இப்போ நம்முடைய இங்கே வெளிப்புற மருத்துவம் அப்படிங்கும்போது போது வந்துட்டு ஒரு 30 நாள் டு 45 நாள் தேவைப்படும்.
ம்.
உள் மருந்து அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் ஒரு மாதத்தில் தொடங்கி 6 மாதங்கள் வரைக்கும் வந்து தேவைப்படும். அது தொடர்ந்து வந்து பண்ணிக்கிட்டு வரும்போது அவங்க முழுமையாக வந்துட்டு அந்த நடுக்குவாதம் அப்படின்ற பிரச்சனையிலேருந்து வந்துட்டு விடுதலை அடைஞ்சிருவாங்க.
ம். ம்.
இப்போ தொடக்கத்தில் வருது அப்படின்னாக்கா அவங்க அந்த நேரத்தில் வந்துட்டு இப்போ வந்து இஞ்சி சாறு இருக்குது, இஞ்சி சாறு எடுத்துக்கலாம்.
ம்.
அதே போல் வந்து கொத்தவரங்காய் இருக்குது, இந்த கொத்தவரங்காய் எடுத்துக்கலாம். கொத்தவரங்காய் வந்துட்டு ஒரு 10 காய் வரைக்கும் எடுத்துக்கலாம். அதை சிறு துண்டுகளாக வந்து நறுக்கிட்டு இஞ்சியை வந்து சாறு எடுத்து தோல் நீக்கிட்டு சாறு எடுத்து ஒரு அரை மணி நேரம் வரைக்கும் வச்சுட்டு அதில் மேலே தேங்கி நிற்கக்கூடிய தெளிவான நீரை மட்டும் எடுத்து எதில் அரைக்க முடியுமோ, மிக்சியிலனா மிக்சியில், அம்மிக்கல்னா அம்மிக்கல்லில் வச்சு அரைச்சிட்டு அதை வந்து சாறு பிழிஞ்சு வெள்ளை துணியில் போட்டு சாறு பிழிஞ்சு காலை வேளையில் வந்து கொடுத்துட்டு வரலாம். அதுக்கப்புறம் வந்து சத்தான ஆகாரங்கள் வந்துட்டு சாப்பிட்டுக்கிட்டு வரலாம். இப்போ அதையும் தாண்டி வந்துட்டு அது சீராக்கம் அடையலை அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அப்போ வந்து இந்த மாதிரியான வெளிப்புற மருத்துவங்களையும் உள் மருந்துகளையும் வந்துட்டு அதுக்கான இருக்கக்கூடிய சிறப்பு மருந்துகளையும் எடுத்து வரும்போது அவங்க வந்து அந்த பிரச்சனைகளிலிருந்து முழுமையாக வந்து விடுதலை அடைஞ்சிடலாம்.
Super sir. இந்த நடுக்குவாதத்துக்கு வந்துட்டு என்ன பண்ணலாம், ஆரம்ப கட்ட காலத்திலேயே என்ன பண்ணலாம், அதை பண்ணால் அது வந்து தற்காத்து கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி டிப்ஸ் கொடுத்தீங்க. அதே மாதிரி வந்துட்டால் அது எத்தனை நாள் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டால் அது சரியாகும் அப்படின்ற மாதிரி விஷயங்களும் சொன்னீங்க. ரொம்ப பயனுள்ளதாக இருந்துச்சு. நன்றி சார்.
நன்றி.
என்ன சார் சொன்ன விஷயங்கள்லாம் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த நடுக்குவாதத்தினால இன்னும் கூட அதுக்கு நிறைய பேர் ட்ரீட்மெண்ட் பார்க்காம தான் இருக்காங்க. நானும் ஒரு சில பேரை பார்த்துருக்கேன், அப்படியே தலை நடுங்கிட்டே இருக்கும். ஸோ அதை அப்படியே விட்டுறாமல் நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த நடுக்குவாதங்கிறது சரியாகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் ஆண்டனி சார்கிட்ட பேசிக்கலாம். நடுக்குவாதத்துலேருந்து விடுபடுங்க. உங்கள் வாழ்க்கையை வந்து எப்பயுமே உங்கள் உடம்பை ஆரோக்கியமாக வச்சுங்க. வாழ்க்கையில் எப்பயுமே சந்தோஷமாக இருங்க. இதே மாதிரி அடுத்து இன்னொரு பதிவில் வந்து உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் பாஷா. இந்த பதிவை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.